ஸோ என்னுடைய பேர் ராமமூர்த்தி. நான் வந்து ஒரு டிஜிட்டல் ஆர்டிஸ்ட், ஓவியராக நிறையா வெவ்வேறு தளங்களை ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அதில் ஒன்று வந்து சினிமா, இன்னொன்று பத்திரிகை, இந்த மாதிரியான வெவ்வேறு தளங்களில் வந்து ஓவியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒர்க் பண்ணுறது முழுக்கவே வந்து ஒரு டிஜிட்டல் பேஸ்டான ஆர்ட் ஒர்க் தான். ஸோ
ஏஐ மூலம் மனிதர்களோட வேலை மற்றும் கலை வந்து பறிக்கப்படுவது சரியா?
ஆக்சுவலாக கலைஞர்களுடைய வேலைன்னு பார்த்தா ஒரு ரெண்டு விதமான வேலைகள்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
ஒன்று வந்து தொழில்நுட்ப ரீதியா, அதாவது ஒரு நிறுவனத்துல ஓவியரா வேலை செய்யறது.
ம்.
அதுல வந்து அவங்க என்ன இன்புட்ஸ் கொடுக்குறாங்களோ அதை வரையறது.
ம்.
அது முழுக்க ஒரு கிராஃப்ட்மேன்ஷிப்பாக தான் இருக்கும். அதுக்குள்ள முழுக்க அவங்க எப்படி கொடுக்குறாங்களோ அதை தத்ரூபமா வரையறதா இருக்கும்.
ம்.
உதாரணத்துக்கு வந்து என்சைக்ளோபீடியால நீங்க நிறைய ஓவியங்கள் பார்த்துருப்பீங்கல்ல.
ம்.
ஸோ அது வரையறது ஒரு ஓவியர். பட் அது வந்து முழுக்க ஒரு டெக்னிக்கல் பார்ட்டா அது இருக்கும்.
ம்.
இன்னொரு செட் ஆஃப் ஓவியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கிரியேட்டிவ் ஜாப்ஸா இருக்கும். ஸோ கிரியேட்டிவ்ங்கிறது முழுக்க அவங்களுடைய சிந்தனைக்கான வேலையா இருக்கும்.
ம்.
அதுல இருந்து அவங்க என்ன அவுட்புட் கொடுக்குறாங்களோ அதை அவங்க வந்து பயன்படுத்திக்குவாங்க, யார் சம்மந்தப்பட்ட பயன்படுத்த.
ம்.
ஸோ இந்த ரெண்டு வகையான வேலைகளை நாம பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த முதல் தரமான வேலைகள்ல சில சிக்கல்கள் இருக்கு ஏஐ வருகையினால.
ம்.
காரணம் என்னன்னா, அது என்ன கிரியேட் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை வந்து ஏஐ வந்து பண்ணுது.
ம்.
ஸோ அதுல வந்து சில டீடைல்டான இதை வந்து ஆர்ட் ஒர்க்கா கேட்டோம்னா ஆர்ட் ஒர்க்காகவும், போட்டோ ரியலிஸ்டிக்கா கேட்கறோம்னா போட்டோ ரியலிஸ்டிக்கா கொடுக்குது. ஸோ அதனால என்ன ஆயிருது, இந்த மாதிரி கிராஃப்டை நம்பி இருக்கிற, கிராஃப்டை பேஸா வச்சிருக்கிற அவங்களுடைய ஸ்கில் வந்து ஃபுல் கிராஃப்டுக்குள்ள இருக்குது அப்படின்னா அது வந்து கொஞ்சம் பாதிப்புக்குள்ள நடக்குதுன்னா கன்ஃபார்மா அது நடக்குது. ஆனா அது இன்னும் இன்னைக்கு எப்படின்னா அது அவுட்புட் கொடுக்குது. பட் அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம அதை கன்சியூம் பண்ண முடியுமா, அதை அப்படியே பயன்படுத்த முடியுமானா கிடையாது. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட் சப்போர்ட் இல்லாம அதை பண்ண முடியாது. மேபி ஃபியூச்சர்ல அது இன்னும் ஃபைன் டியூன் ஆக ஆக அதை ஏஐ வந்து அதையும் ரீப்ளேஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு செட் ஆஃப் கிரியேட்டிவ் ஜாப்ஸ்ல இருக்கிற இதற்கு வந்து என்ன ஆர்டிஸ்டுக்கு என்ன டிராபேக் ஆகுனா, ஸோ பொதுவாக ஒரு கிரியேட்டிவ் ஆர்டிஸ்ட் வந்து நிறைய அவங்களுக்கான இன்புட்ஸை, அவங்களுக்கான கிரியேட்டிவ் இன்புட்ஸ் அவங்க எப்படி எடுப்பாங்கன்னா, புக்ஸ் ரீடிங் வழியா, டிராவல் வழியா, இல்லை வந்து வெவ்வேறு வகையான எக்ஸ்ப்ளோரேஷன் வழியா தான் அதை எடுத்துக்கிறாங்க. பட் அந்த எக்ஸ்ப்ளோரேஷன் எல்லாமே என்ன ஆயிரும், இந்த சாட் ஜிபிடியே கொடுத்துரும். இப்போ எனக்கு வந்து நான் பரிச்சயமே இல்லாத ஒரு சூழலை பத்தியோ, ஒரு பரிச்சயம் இல்லாத ஒரு காட்சியை பத்தியோ எனக்கு நான் வந்து ஒரு கேள்வி வந்து சாட் ஜிபிடி கேட்டா அது நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துரும். அது எனக்கு வந்து என்னுடைய கிரியேட்டிவ் ஒர்க்குக்கு வந்து பயங்கரமா ஒர்க் ஆகும்.
ம்.
ஸோ இது ஒரு சப்போர்ட்டிவாகவும் இருக்கு. அதே சமயம் இது நான் ஒரு ஓவியனா இருந்துதான் அதை பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு வேற, அதாவது ஓவிய துறைக்குள்ள இல்லாத ஆனா ஓவியத்துறையை பயன்படுத்தக்கூடிய வேற நிறுவனங்கள் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து இந்த இதுவும் தேவைப்படும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி கிரியேட்டிவ் இது வந்து கிரியேட்டிவ் இன்புட்ஸ் அதுவே தரும். ஸோ அப்ப நம்மளுக்கான வேலையிலும் சில சிக்கல் இருக்குது. ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு ஓவியத்தினுடைய வெவ்வேறு ஜெனரேஷனா நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அது வந்து நம்மளோட ஹியூமன் சிவிலைஸ்ட் ஆகிறதுல முன்னாடி இருந்து ஓவியம் வந்து நம்ம கூட வந்துகிட்டே இருக்கு. என்ன சொல்றது, ப்ரீ ஹிஸ்டாரிக் பீரியட்ல இருந்து, அதாவது பாறை ஓவியத்துல வரைஞ்சு, அதுக்கப்புறம் வந்து சுவரை வந்து பதப்படுத்தி அதுல மியூரலா அதை வரைஞ்சு, அதுக்கப்புறம் வந்து கீதான் திரைச்சீலையில வரைஞ்சு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃப்ரேம்டு சர்ஃபேஸ்ல அதுல வரைஞ்சு, ஸோ இந்த மாதிரி வெவ்வேறு இது மாறி இருக்குது, பரிணாமம் அடைஞ்சிருக்குது இல்லையா? அதுல நம்மளோட இது லாஸ்ட் ஜெனரேஷன் பார்த்தா, உதாரணத்துக்கு வந்து இப்போ சுவர் ஓவியம் வரைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க, அப்புறம் இதெல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. அப்ப அது வந்து டிஜிட்டல் பிளக்ஸ் வந்ததுக்கு அப்புறம் எப்படி ஒரு என்ன சொல்றது, எல்லாமே மாறுது இல்ல, எல்லாமே ஒரு ஓவியத்தை நம்பிதான் இருந்த விளம்பரங்கள் ஆகட்டும், வெவ்வேறு டிசைன்ஸ் ஆகட்டும், எல்லா இதுவுமே ஓவியத்தை நம்பி இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாமே மாறிடுச்சு இல்லையா? சோ அந்த மாதிரி இன்னைக்கு இருக்க ஜெனரேஷன் ஸோ டிஜிட்டல் மட்டும் இல்லாம கூடுதலா அதனுடைய அது வந்து ஒரு அவுட்புட்டாவே, அதாவது ஒர்க்கிங் ப்ராசஸ்க்குள்ளேயே அது வந்துருச்சு. வெறும் டிவைஸ்க்குள்ள வந்தது இன்னைக்கு வந்து ஒரு ஒர்க்கிங் ப்ராசஸ்க்குள்ள அது வந்திருக்குதுங்கிறது ஒரு பெரிய பாதிப்பு இருக்கிறது தான். அது வந்து எனக்கு நேரடியா பாதிப்பு இருக்கு. ஆனாலுமே ஒரு ஆர்ட் வந்து எப்படி தன்னை தகவமைச்சுக்குது அப்படின்னா, எப்படி போன நூற்றாண்டுல வந்து இப்ப கிட்டத்தட்ட ஒரு போட்டோகிராஃப்ஸ் எப்போ கண்டுபிடிச்சாங்களோ அப்பவே நிறைய ஓவியங்களுக்கான தேவை இல்லாம போயிடுச்சு. ஒரு ரியலிஸ்டிக் ஓவியத்தை பத்தி, ஒரு போர்ட்ரேட் வரைகிறத பத்தி, இதெல்லாமே வந்து நீர்த்து போயிடுச்சு. அது வெறும் ஸ்கில்ங்கிற இடத்துக்குள்ள மட்டுமே மாறுற மாதிரி ஆயிடுச்சு. அது வந்து மொத்தமுமே சுருங்கிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, அந்த நிறைய செட் ஆஃப் ஓவியர்கள் என்ன பண்றாங்க, வெறும் நம்ம வந்து ஒரு ஒரு காட்சியை வரையறதா நம்ம வேலையா, ஒரு ரியலிஸ்டிக்கை வரையறதா நம்ம வேலையா, அப்ப ஓவியங்கிறது அது கிடையாது அப்படின்னு வேற ஒரு வகையான எக்ஸ்பிரஷனை வந்து அவங்க உருவாக்குறாங்க. அப்படித்தான் எக்ஸ்பிரஷனிசம்னு ஒண்ணு ஒரு ஒரு ஃபார்ம் உருவாகுது, இம்ப்ரெஷனிசம்னு ஒரு ஃபார்ம் உருவாகுது. வெவ்வேறு ஃபார்ம் வழியா ஓவியர்கள் வந்து தன்னை வந்து ஒரு கலையை வந்து அவங்க முன்னிறுத்திக்கிட்டாங்க. அது வந்து ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு கடந்த நூற்றாண்டுல. ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நிறைய ஓவியத்துக்கான தேவைகள் வந்து டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்லயோ கிரியேட்டிவ் ஆஸ்பெக்ட்ல தாண்டி வேற வகையிலையும் நம்மளுக்கு வந்து ஓவியருக்கான தேவை இருக்கு. ஸோ அந்த ஏரியாவை நம்ம வந்து தேடி நகரணும். இல்லை அப்படின்னா இப்ப இந்த டெக்னிக்கலோட நம்ம வந்து இது பண்ணிட்டு ஃபைட் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை நம்ம தவிர்க்க முடியாது.
வந்து ஒரு காலத்துல வந்து டெலிஃபோன் நம்ம யாருக்காவது கால் பண்ணணும் அப்படின்னா நடுவுல ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம கொடுத்து இவங்களுக்கு கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு கனெக்ட் பண்ணி விடுவாங்க.
ஆமா, இன்டர்நெட்.
ஆனா எப்ப அந்த செல்போன் நாமளே கால் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி வந்தோ அப்போ வந்து அவங்களோட அந்த மீடியேட்டர்ஸோட வேலை வந்து பறிக்கப்படுது.
ம்.
அந்த மாதிரி இப்ப வந்து இது ஒரு பரிணாமமாகி இந்த ஓவியர்களோட இது வந்து பறிக்கப்படுது.
ஆமா, ஏன்னா இப்ப டெலிபோன் கண்டுபிடிச்சதால தானே அவருக்கு அவங்களுக்கான வேலைகள் வந்தது.
ம்.
ஏன் ஒரு ஒரு டெக்னாலஜி வேலையை கொடுக்கவும் செய்யும், எடுக்கவும் செய்யும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இப்ப இது வெறும் ஓவியத்துறையில மட்டுமே இல்லை. இப்ப நீங்க வந்து ஒரு எழுத்து இன்னைக்கு ஒரு ஒரு புக்கை நம்ம பப்ளிஷ் பண்றோம்.
ம்.
அதுக்கு பிஃபோர் வந்து என்ன பண்றோம், நம்ம ஒரு ப்ரூஃப் ரீடிங் கொடுக்குறோம்.
ம்.
ஸோ அந்த ப்ரூஃப் ரீடிங்கே இன்னைக்கு ஏஐ பண்ணிடுது. ஓகேவா? ஸோ அந்த ஏஐ வந்து வெவ்வேற இதுக்குள்ள வந்துருச்சு. இப்போ மருத்துவத்திலிருந்து இதுல இருந்து ஈவன் ஒரு மோட்டார் வெஹிக்கிள்ல இருந்து எல்லாத்துக்குள்ளயுமே அந்த ஏஐனுடைய தாக்கம் வந்துருச்சு அப்படின்னா, ஸோ ஒரு சமூகத்தோட லைஃப் ஸ்டைலும் மாறும். ஸோ அப்போ அதை நம்பி இருக்கிற தொழில் வாய்ப்புகள் அதுக்குள்ள இயங்குற எல்லா இதுவுமே வந்து மாறதான் செய்யும்.
ம்.
அதை நம்ம தவிர்க்க முடியாது. இது இது என்ன என்ன சொல்றது, இது இது நம்ம வெறும் வெறும் எமோஷனலா நாம பார்த்தோம் அப்படின்னா ஏஐக்கு இதெல்லாம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஸோ எனக்கு என்ன தேவை அப்படிங்கறத அது நகரும். அதே சமயம் ஏஐ என்ன சிந்திக்குதோ அதே மாதிரி தான் பெருநிறுவனங்களும் சிந்திக்கும்.
ம்.
மனிதனோட வேல்யூஸை பத்தியோ அவன் எமோஷன் இதை பத்தி எல்லாம் நம்ம கவலை இல்லை.
ம்.
ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கியூட்டான எனக்கு ஒரு ஆர்ட் வேணும், நீங்க டைப் பண்ணீங்கன்னா அது வந்துடும்.
ம்.
ஓகேவா? ஆனா இப்ப நீங்க போய் ஒரு ஓவியர்கிட்ட நீங்க கேட்டு பாருங்க, அவர் அதுக்கு வந்து இல்ல இல்ல எனக்கு ஒரு சூழல் வேணும், எனக்கு ஒரு இது வேணும், எனக்கு ஒரு என்ன சொல்றது, எனக்கு ஒரு சிந்தனை உருவாகணும், அப்பதான் என்னால வரைய முடியும்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு ஹியூமன் எமோஷனோட கனெக்ட் பண்ணதா இருக்கும். பட் அவங்களுக்கு அது தேவையில்லை. ஸோ ஏஐங்கிறது ஒரு கைண்ட் ஆஃப் டூல் ஆஃப் பெரிய நிறுவனங்கள் தான். அவங்க அந்த நிறுவனங்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து தன்னோட சமூகத்தை வந்து பயன்படுத்திக்க முடியுமோ அதை வந்து அவங்க பண்றாங்க. அதுக்கு வந்து ஏஐங்கிற ஒரு புதிய டெக்னாலஜி நம்ம தவிர்க்க முடியாம கையாள வேண்டியது இருக்கும்.